Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only with G T Holiday.
இதுதான் நவீன தீண்டாமை. சாலையின் குறுக்கே போடப்பட்ட வேலி, துண்டாக்கப்பட்ட ஐம்பத்தி நான்காவது வார்டு, தெருவிற்காக போராடும் மக்கள். திருப்பூர் மாநகராட்சியில் அவலம். திருப்பூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட ஐம்பத்தி நான்காவது வார்டில் உள்ளது கிருஷ்ணா நகர் மற்றும் அமராவதி நகர். இந்த இரண்டு நகருக்கும் இடையே பொதுமக்கள் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பயன்படுத்தி வந்த பாதையை அமராவதி நகரைச் சேர்ந்த சிலர் ரிசர்வ் சைட் என்பதால் தங்களுக்கு மட்டும்தான் சொந்தம் என்று கூறி திடீரென வேலி அமைத்துள்ளனர். இதனால் அமராவதி நகர் விரிவு இரண்டாவது வீதியில் உள்ள நாற்பது குடும்பங்கள் மற்றும் கிருஷ்ணா நகரைச் சேர்ந்த பொதுமக்கள் சாலை வசதி இல்லாமல் அவதியடைந்து வருகின்றனர். திடீரென சாலையின் குறுக்கே வேலி அமைக்கப்பட்டுள்ளதால் குழந்தைகள் பள்ளிக்கு அழைத்துச் செல்ல முடியாமலும் அவசர ஊர்திகள் தங்கள் பகுதிக்கு வராமல் அவதிப்பட்டு வருவதாகவும் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் கூறுகின்றனர். தற்போது இரண்டு அடி மட்டுமே பாதை இருப்பதால் தாங்கள் நவீன தீண்டாமை செய்யப்பட்டிருப்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். பொதுமக்கள் பயன்படுத்தி வந்த பாதையின் குறுக்கே வேலி அமைத்த பின்னணி குறித்து கூறும் சிலர், ரிசர்வ் சைட் பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த அங்கன்வாடி மையம் வேறு பகுதிக்கு மாறியது. இதனால் பல ஆண்டுகளாக அங்கன்வாடி கட்டிடம் செயல்பாடு இன்றி சிதிலமடைந்து கிடந்தது. இதனை கிருஷ்ணா நகர் மற்றும் அமராவதி நகர் பகுதியைச் சேர்ந்த சிலர் அரசு அனுமதி பெற்று புனரமைத்து நூலகமாக மாற்றி பயன்படுத்தி வருகின்றனர். ஆனால் இதை பிடிக்காத அமராவதி நகர் பகுதியைச் சேர்ந்த சிலர் ரிசர்வ் சைட் தங்கள் பகுதிக்கு சொந்தமானது என்று வேலி அமைத்துள்ளனர். அத்துடன் வேலியின் மீது அமராவதி நகர் விரிவு மாநகராட்சிக்கு சொந்தமானது என்று பேனரும் கட்டப்பட்டுள்ளது என்று பாதையின் குறுக்கே வேலி அமைத்த பின்னணி குறித்து கூறினர். இதனிடையே இரண்டு நாட்களாக அமைக்கப்பட்டிருந்த வேலி குறித்து மாநகராட்சி ஆணையர் பவன்குமாரிடம் விளக்கம் கேட்டோம். இதற்கு பதிலளித்தவர், பொது பாதையை மறித்து வேலி அமைக்க யாருக்கும் உரிமை இல்லை எனவும் குறிப்பிட்ட வேலி குறித்து தங்களுக்கு புகார் இன்னும் வரவில்லை எனவும் தெரிவித்தார். இருப்பினும் அப்பகுதியில் ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்தார். இதற்கிடையே செய்தியாளர்களை சந்தித்து பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் சாலையின் குறுக்கே அமைக்கப்பட்ட வேலியை அகற்ற கோரிக்கை வைத்து விரிவாக பேசினர்.
இது பேர் வந்து சசிகலா. நாங்கள் வந்து இங்கே தான் அமராவதி செக்ஷனில் தான் இருந்துட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ரொம்ப வருஷம் ஆச்சுங்க. இதில் தான் இந்த வேலிக்கு அந்தல தான் நாங்கள் எல்லாம் எங்கள் பயன்பாடு வந்து இங்கே இதில் தான் நாங்கள் போயிட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஆனால் திடீர்னு இப்போ வந்து இப்போ மூணு நாளாக வந்து வேலி போட்டு வச்சிருக்கிறாங்க அந்த ரெண்டு வீதிக்காரவங்களுமே.
அது வந்து எங்களுக்கு இது எடுத்தா தான் எங்களுக்கு உள்ள ரோடு ரோடு வரும். ரோடு வர்றதுக்கு ஏதோ அதை நாங்கள் பார்க்கணுங்க. உள்ள ஒரு ஒரு தண்ணி லாரி பத்து நாளா தண்ணி வரலைன்னா கூட எங்களுக்கு வந்து உள்ள வர்றதுக்கு வந்து கிடையாதுங்க. எதுவுமே இல்லை. அந்த வழியை சுத்தி யாரும் வரவும் மாட்டாங்க. ஒரு எமர்ஜென்சி ஒரு ஆம்புலன்ஸுக்கே நாங்க கூப்பிட்டாலும் அவங்க வரமாட்டாங்க. யார் எந்த நேரத்துல யாருக்கு என்ன வரும்னு தெரியாது இல்லைங்க.
எவ்வளவு தூரம் சுத்தி போக வேண்டியிருக்கும்?
ஒரு கிலோ
ஒரு கிலோமீட்டருங்க. ஒரு கிலோமீட்டர் அந்த வழியை சுத்தி யாரும் வரவும் மாட்டாங்க.
ஒரே
தண்ணின்னு பத்து நாள் பத்து நாள் தண்ணி வரலைன்னா ஃபுல்லா உள்ள வந்து பத்து நாற்பது குடும்பங்கள் வந்து இருக்குது. எல்லாத்து வீட்லயும் வந்து தண்ணி தேவை வந்து அவசியம்தான். அது தண்ணி வரலைன்னா நாங்க வந்து லாரிக்கு வந்து இதுலதான் வந்தாகணும் அவங்க. அதனால வந்து எங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு நல்லது பண்ணுங்க.
மதம் ஜோதிங்க. அமராவதி நகர் ஐம்பத்தி நாலாவது வார்டில் பத்து இருபது வருஷமாக குடியிருந்துட்டு இருக்கிறோம். எங்கள் ஏரியா வந்து அமராவதி நகருங்க. இந்த பக்கம் இருக்கிறது வந்து கிருஷ்ணா நகர். இது வந்து அமராவதி நகர் எக்ஸ்டனுங்க. இது வந்து ரிசர்வ் சைட்டு அப்படிங்கிறதுனால இத்தனை நாளாக வந்து நாங்கள் வந்து நடந்துட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்து ரிசர்வ் சைடுங்க சைட்டுங்கிற பேரில் வந்து இதை வந்து மறைச்சிருக்கிறாங்க. பத்து நூறு குடும்பம் உள்ள வந்து நாங்கள் வந்து குடியிருக்கிறோம். எங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து பாதை இல்லை.
இங்க ஆறு அடி சந்து தான் இருக்கு.
இதில் வந்து ஒரு நாலடி சந்து தான் வந்து எங்களுக்கு வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த நாலடி சந்தில் ஒரு ஆம்புலன்ஸோ, ஒரு தண்ணி லாரியோ, ஒரு பால் வண்டியோ, ஒரு கேஸ் சிலிண்டர் வண்டியோ இதில் வந்து வர்றதுக்கு வந்து எங்களுக்கு வந்து வாய்ப்பு இல்லை. இத்தனை நாளாக நாங்கள் இப்போ நான் பயன்படுத்தியிருந்த நடைபாதை உரிமையை வந்து எங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து மறுக்கிறாங்க.
காரணம் என்ன?
ரிசர்வ் சைட் அப்படிங்கிற பேரில் எங்களுக்கு வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கிறாங்க. இந்த இடத்த தனியார் ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கிறாங்க. மாநகராட்சியோ தமிழ்நாடு அரசோ வந்து இதில் வந்து இந்த வேலி போடலைங்க. தனியார் ஒரு நாலஞ்சு பேர் வந்து நைட்டோ நைட்டாக வந்து வேலி போட்டு போயிருக்கிறாங்க. இதுதான் நடந்த உண்மைங்க.
அடியாட்களோட வந்தாங்க.
பேர் கலைவாணி. இது ஐம்பத்தி நாலாவது வார்டு கிருஷ்ணா நகர் சேர்ந்தது. இப்போ நாங்கள் வந்து பத்து வருஷமாக இதில் இருந்துகிட்ருக்கோம். இப்போ வந்து எங்களுக்கு அத்தியாவசியமான தேவை வந்து ரோடு தான். இப்போ மழை பெஞ்சாலோ இந்த தண்ணி டேங்க் நிறைஞ்சாலோ எங்கள் இடத்துல வந்து குட்டை கட்டி நிற்கிது. இதுக்காக நாங்கள் ரோடு போடணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் போராடினோம். ரோடு வர்ற நேரத்தில் வந்து எங்களுக்கு இந்த வேலியும் போட்டு விட்டுட்டாங்க. இப்போ மொதல் தண்ணி தான் இருந்துச்சு, இப்போ நடக்கிற பாதையும் இல்லை. ஒரு தண்ணி லாரி வர முடியல. ஒரு எது நல்லது கெட்டதுன்னு நாங்கள் டக்குன்னு பிள்ளைகளை ஸ்கூலுக்கு கூட்டு போக லேட்டாக இருக்குது. ஒரு ஆம்புலன்ஸ் வர முடியல. எதுவுமே எங்களுக்கு அத்தியாவசிய தேவை ரோடு தான். ரோடே எங்களுக்கு இல்லை. வேலி போட்டு எங்களை மூடிட்டாங்க.
யார் வேலி போட்டாங்க?
வேலி போட்டது வந்து இந்த ஏரியாக்காரவங்க தான், அமராவதி நகரை சேர்ந்தவங்க. ஆனால் எங்களுக்கு இப்போ எதுவுமே இல்லை. எங்களுக்கு ரோடு எப்படியாவது வேணும். எனக்கு இதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. எங்களுக்கு இங்கே வந்து
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer V C Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkeeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.